போவோம். இப்போ கேட்குதுங்களா? ம். இப்போ கேட்குதா சார்? இந்த மைக்கெல்லாம் ஒர்க் ஆகலை. இப்போ கேட்குதுங்களா? நான் பேசுறது கேட்டால் சரி. ஆடிபிளாக இருக்கா? ஆடிபிள்னா இந்த மைக் வச்சு எடு போகலாம், இல்லைன்னா இதை எடுத்து போட்டுடலாம். ஒன் இயராக லைவ் வராத போது மைக்கும் ஒர்க் ஆகாது, அதில் இருக்கிற பேட்டரியும் ஒர்க் ஆகாது. கண்டிப்பாக எல்லாத்தையும் வாங்கணும், சேஞ்ச் பண்ணணும். ஆடிபிளாக இருக்கா இல்லையா? நம்ம இதை எடுத்துடலாம், எடுத்துட்டு பேசலாம். Good evening teachers. இப்போ இந்த ஆடியோ கேட்குதா நான் பேசுறது? இல்லைன்னா நம்ம லிங்கை மாற்றி தான் போடணும். ராஜா கே, யாராவது நீங்கள் வாய்ஸ் கேட்கிறது ஆடிபிள் சொன்னால் நான் கண்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா அப்படியே மௌனமாக இருந்து ஃபைவ் மினிட்ஸ் லைவை கட் பண்ணிட வேண்டியதுதான். நியூவாக லிங்க் போட்டுக்கலாம். இப்போ கண்டிப்பாக கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த மைக்கே நமக்கு தேவையில்லை, புதுசாக மைக் வாங்கிக்கலாம். Okay fine sir, thank you.
ஓகே டீச்சர்ஸ், உங்களுக்கு கேட்குது. இந்த வீடியோவோட தம்ப்நெயில்ல இவரை பார்த்துருப்போம். இன்றைய நாளின் மிக சிறப்பான ஒரு நாள், ஒரு கதாநாயகன் அப்படின்னா இவரை தான் எடுத்துக்கணும். இதை ஆயிஷாவோட பயணம் கூட சொல்லிட்டு போகலாம். கடந்த ஒரு வருஷமாக Aayesha News twenty four seven and Aayesha Teachers Family almost இந்த ரெண்டு சேனலும் ஒரு வருஷமா ஆசிரியர்கள் மத்தியில் அப்படியே அவங்களோட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. கடந்த ஒரு வார காலமாக எந்த பதிவுகளும் பெரிய அளவில் இல்லை. காரணம் என்னன்னா, the game end, அவ்வளோதான். பிடிடிஆர்பி அதற்கான நியமனங்கள் முடிந்து விட்டது. அடுத்து இப்போ எஸ்ஜிடிடிஆர்பி அதற்கான நியமனங்களும் முடிந்துவிடும், அவ்வளோதான். ஏன்னா இது விதிக்கப்பட்டது. இதுதான் முதல்ல சொல்ற கசப்பான உண்மைகளை நம்ம ஜீர்ணிக்க வேண்டிய காலகட்டாயம். இது மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான தேர்வு என்பதால அது அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு பணியிடங்களுக்கான தேர்வு அப்படின்னு சொல்லி அதை நோக்கி தான் போகுது. இதுல இறுதியா குறிப்பிடக்கூடிய ஒரே வாசகம் அரசின் கொள்கை முடிவு. அப்ப இந்த அரசின் கொள்கை முடிவு எந்த காலகட்டத்துல, எந்த மாதத்தில், எந்த வாரத்தில், எந்த நாளில், எந்த நேரத்தில் மாற்றுவார்கள் என்பது ஆட்சியாளர்களுடைய செயலிலும் அவருடைய வார்த்தைகளிலும் இருக்கு. இருந்தாலும் இது ஓரமா வச்சிடலாம். இனி வரும் காலகட்டங்கள்ல இப்ப நம்ம இவர் இருக்கார் இல்லைங்களா, இவரோட பேர் தெரிஞ்சா போடுங்க, தெரியாதவங்க விட்டுருங்க. ஓகே, கற்பி ஒன்று சேர், அதன் பிறகு புரட்சி செய் அப்படின்னு இருக்காங்க. அப்போ இதுல வந்து கற்பித்தல் என்பது ரொம்ப முக்கியம். இதுல என்ன கற்பித்தல் அப்படின்னா, டு எஜுகேட் the people அப்படின்னு இந்த லைவ் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இது இதே கண்டென்ட்டை நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு பேச வேண்டிய கட்டாயமா இருக்கு. டு எஜுகேட் the people அப்படின்னும் போது அறிவாண்மையை கொடுக்கிறத விட ஒரு ஆசிரியர்களுக்கு தேவையான விதிமுறைகள், அரசாணைகள், சட்டங்கள் இது தெரிஞ்சாவே ஓரளவுக்கு போதும். அவங்களுக்கான பணியிடத்தை அவங்களாலே உறுதி செய்ய முடியும், வாங்கிக்கவும் முடியும். இதுதான் உண்மை. இந்த புத்தகத்துல இன்னைக்கு ஒரு இது படிச்சேன். அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஜ் நம்பர் ஒன் ஒன் த்ரீல புத்த பிக்ஷு ஒருத்தர், அனந்தா அப்படின்னு ஒரு புத்த பிக்ஷு, அவருடைய பேர்ல நான் இருக்கிறேன், என்னுடைய பேர்ல அவர் இல்லை, அவருடைய பேர்ல நான் இருக்கிறேன். ஆனந்தா அப்படின்ற ஒரு புத்த பிக்ஷு டிராவல் பண்ணிட்டு இருக்கார். டிராவல் பண்ணும்போது தாகம் எடுக்குதான். தண்ணி தாகம் எடுக்கும் போது அங்க கிண ஒரு கிணற்றுல ஒரு பெண்மணி தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க. அந்த விமன் சாண்டாலிகா அப்படின்னு பேர். இந்த மாதிரி தாகம் எடுக்குது, தண்ணி கொடுங்கன்னு கேட்கும் போது அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, நான் ஒரு தீண்டத்தகாத சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண், நீங்க புத்த பிக்ஷுவா இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் தண்ணீர் கொடுத்தா நீங்க குடிப்பீங்களா, முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ தீண்டாமையை இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. நான் த தண்ணி கொடுக்குறேன், ஆனா ஏத்துக்கலான்னு. அதற்கு அவர் அனந்தான்ற புத்த பிக்ஷு என்ன கேட்டார், நான் உன்னிடத்தில் கேட்டது தண்ணீர் மட்டும்தான், நீ எந்த சாதி, எந்த குலம், எந்த கோத்திரம், நீ ஆணா பெண்ணா, நீ எந்த சமுதாயத்துல பிரித்து வைக்கப்பட்டு எதுவுமே கேட்கல, நான் கேட்டது தண்ணீர், எனக்கு என்ன தேவைன்னு தான் கேட்டேன், நீ யாருன்னெல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை சொன்ன உடனே அந்த பெண்மணி கண்ணுல இருந்து தண்ணீரா கொட்டியிருக்கு, கண்ணீர் கண்ணீர் கொட்டியிருக்கு. அதன் பிறகு அந்த கிணத்துல இருந்த தண்ணி எடுத்து அவங்க தாகம் தீர்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரே ஒரு ரொம்ப பெரிய ஸ்டோரி இல்லை, பத்தே லைன் தான், மிக சிறப்பான ஒரு விஷயம். அங்க புத்த பிக்ஷு ஆனந்தான்றவர் கேட்டதே என்னன்னா, தண்ணீர் தான் கேட்கிறார். கிளியரா நான் கேட்டது தண்ணீர் தானே, நீ யாரா இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி. இவரை படித்த பிறகு இவரை அறிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது, இதை சார்ந்து தேடும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு வருங்காலங்களில் அரசின் விதிமுறைகள், இது அரசின் தான் விதிமுறைகள், அரசியல் கிடையாது. அரசு அப்படின்னும் போது தமிழ்நாடோட அரசாங்கத்தோட விதிமுறைகள். ஒரு கோபுர சிம்பல் இருக்கும், ஸ்ரீ வில்லிபுத்தூரார் கோபுரம் சிம்பல் இருக்கும் பாருங்க. அந்த சிம்பல் இருக்கிற அரசாணைகள் அத்தனை ஆசிரியர்களும் தெரிஞ்சுக்கணும். நான் டீச்சர் ஆகிறேன், நான் ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஆகிறேன், இல்ல பட்டதாரி ஆசிரியர் ஆகிறேன், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆகிறேன், இல்ல கல்லூரி பேராசிரியர் ஆகிறேன், விரிவுரை ஆகிறேன்னா, அதை சார்ந்த ஸ்ரீ வில்லிபுத்திரார் கோபுரம் சிம்பல் இருக்கின்ற அரசாணைகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது இவருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு இந்த லைவ் கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கட் ஆஃப் இப்படி வரும், கட் ஆஃப் அப்படி வரும், இப்படி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றதை விட இது சொல்றது எனக்கு சந்தோஷம். இதுதான் என்னுடைய நோக்கமும் கூட. கட் ஆஃப் போட்டு தரதோ சொல்லி தரதெல்லாம் அது டிஆர்பி பார்த்துக்கும். இந்த மார்க்குக்கு இவ்வளவு ரேஞ்சுக்கெல்லாம் டிஆர்பி வேலை பார்த்துக்கும். அதுக்கு தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதனால அவங்க அதை செஞ்சிருவாங்க. ரிசல்ட் சிவி வரும்போதே தெரிஞ்சிடும். கட் ஆஃப் என்ற காணல் நீரை பத்தி பேசுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எனக்கு விருப்பம் கிடையாது. கட் ஆஃப் என்பது ஒரு காணல் நீர், அதை பார்ப்போம், கிட்ட போயிட்ட அப்புறம் மறைஞ்சிடும். திரும்ப இன்னொரு வீடியோ பார்ப்போம், மறைஞ்சிடும். இன்னொரு வீடியோ பார்ப்போம், மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் ரிசல்ட்டே வந்துடும். சரி, இப்போ இந்த இன்றைய நாளை திரும்ப திரும்ப ஒரே இந்த கதாநாயகனை அறிமுகப்படுத்துறேன், நம்முடைய தேசத்தின் சமத்துவ நாயகன். ம் ஆசிரியர்கள் அப்படின்னு உள்ள போகும்போது நம்ம அரசாணைகள் கண்டிப்பாக இனி வரும் காலங்கள்ல தெரிஞ்சுக்கணும். அது என்ன, ஒண்ணு தமிழ்ல இருக்கும், இல்லைன்னா இங்கிலீஷ்ல இருக்கும். அது இந்தியன் இங்கிலீஷ்ல தான் அதிகமா இருக்கு. பிரிட்டிஷ் இங்கிலீஷோ இல்லை அமெரிக்கன் இங்கிலீஷ்லோ, அமெரிக்கன் இங்கிலீஷ்ல சில ஜிஓ எல்லாம் இருக்கு, பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல எல்லாம் ஜிஓ கிடையாது. இப் இப்போ தற்போது தற்போது வெளியே வருகின்ற ஜிஓ எல்லாம் nineteen seventy five, nineteen eighty, nineteen ninety, two thousand, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வெளிவருகின்ற அத்தனை அரசாணைகளும் அமெரிக்கன் இங்கிலீஷ்ல தான் இருக்கு. நம்மளால அதை படிச்சாலே புரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்ல போட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாயிண்ட் நம்பர் ஒன், இனி வரும் காலங்கள்ல ஆசிரியர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக பள்ளி கல்வித்துறையோ இல்ல உயர்கல்வித்துறையிலோ ஆசிரியரோ இல்ல பேராசிரியரோ ஏதாவது ஒரு பணிக்கு போகிறோம் என்றால் அரசாணைகளை தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பாடங்கள் படிக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அரசாணைகள், நம் பணி சார்ந்த அரசாணைகள் தெரிந்து கொள்வது உங்கள் பணியை உறுதி செய்வதற்கு நல்லது. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது உதவி தேவைப்பட்டா நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். ரெண்டாவது சட்டங்கள். இந்த சட்டங்கள் என்பது அது விட்டுருங்க, இது நம்ம சின்ன வயசுல நாட்டின் உரிமை வாழையும் ஒருமைப்பாட்டையும் அமைதி நெறியிலும் நின்று தீர்வு காண்பேன் அப்படின்லாம் படிச்ச மாதிரி இந்த சட்டங்கள் நம் கல்வி சார்ந்த சட்டங்கள் தெரிஞ்சுட்டா போதும். அதுல நமக்கு மார்க்ஸும் வருது, பிஜிடிஆர் பதில் கான்ஸ்டியூஷன்ல மார்க்கும் வருது. இப்போ அரசாணைகளை தெரிஞ்சுக்கணும், சட்டங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து விதிமுறைகள். ஒவ்வொரு பணியிடத்திற்கும் ஒரு விதிமுறைகள் இருக்கு. ஒரு கல்வி ஒரு கல்வியாண்டில் ஏற்படுகின்ற காலி பணியிடங்களை ஒரு குறிப்பிட்ட அளவிலான வேகன்சி நேரடி நியமனத்துக்கும், ஒரு குறிப்பிட்ட வேகன்சி ப்ரொமோஷனுக்கும் டிரான்ஸ்ஃபருக்கும் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு யாரோ எவரோ எப்பொழுதோ ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குழுவிலோ டெலிகிராம் குழுவிலோ இல்ல யூடியூப்லயோ இல்ல கமெண்ட்லயோ இல்ல ஃபோன் கால் இல்ல நார்மல் மெசேஜ் வாய்மொழி செய்திகளை நம்பி அதையே உள்வாங்கிக் கொள்வதை விட நீங்களும் ஒரு தடவை அந்த கோபுரம் சிம்பல் சொன்ன இந்திய அரசமைப்பு சட்டத்தை உட்பட்டு தமிழகத்தின் சின்னம், தமிழக சின்னம் அடங்கிய அந்த அரசாணை விதிமுறைகள் நீங்களும் ஒரு முறை அந்த பக்கத்தை படித்து பார்த்தாக வேண்டும். அதை தான் நம்ம கசடர கற்க ஆயிஷோட ஸ்லோகனும் தீர விசாரிப்பது மெய். இவ்வளவுதான். இந்த சட்டங்களையும் விதிமுறைகளையும் அரசாணைகளையும் தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிசர்வேஷன்ஸ், இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடுகளை நம்ம வீடியோ வழியா பார்த்தாலும் சரி, யூடியூப் வழியா பார்த்தாலும் சரி, யாராவது சொல்லி கேள்விப்பட்டாலும் சரி, நீங்களும் ஒரு முறை அது எந்த பிடிஎஃப்ல இருக்கு, எந்த பேஜ்ல இருக்கு, எந்த பேராகிராஃப்ல இருக்கு, என்னுடைய சமூகம் சார்ந்த இடஒதுக்கீடு என்ன, என்னுடைய சமூகம் சார்ந்த இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்பட்டிருக்கிறதா, என்னுடைய சமூகம் சார்ந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு எவ்வளவு சதவீதம், இது தெரிஞ்சுக்கணும். அடுத்து சரியாக பின்பற்றப்பட்டிருக்கிறதா, இதுதான் பெரிய இஷ்யூவே. யாரா இருந்தாலும் சில காலங்கள்ல தவறுகள் இழைக்க செய்வார்கள். அது மாதிரி ஆசிரியர் தேர்வாரியம் தவறு செய்யும், தன்னை திருத்திக் கொள்ளும். ஏனென்றால் நான் தன்னாட்சி, நான் அட்டானமஸ் பாடி, அவங்களே ஒத்துக்கிறாங்க. டிஆர் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் எந்த நிலையிலும் தவறிழைத்தாலும் தன்னை சரி செய்து கொள்ளும் அதிகாரமும் இருக்கிறது அப்படின்றா. அப்ப நான் தப்பு பண்ணுவேன், அப்படி தப்பு பண்ணாலும் என்ன நான் சரி பண்ணிக்கிறேன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. அதனால அவங்களை குறை சொல்றதுல ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பிரியாம்பல்லே சொல்லிட்டாங்க இல்லையா, that's all, பிரியாம்பல்லே சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நான் திரும்ப ஒரு இடத்துல தெளிவா சொல்லணும். இந்த Aayesha News ஆரம்பிக்கும் போது Aayesha News அச்சம் தவிர அப்படின்னு சொல்லியிருப்பேன். அடுத்து ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி வரும்போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்லியிருப்பேன். இது இந்த ஸ்லோகன் எல்லாம் போய் நீங்க தேடி பாருங்க, அதுல இருக்கிற மீனிங் என்ன? தவறு என்றால் தவறு என்பதை எடுத்து சொல்வது Aayesha News. இதுல selected candidate, not selected candidate, ineligible candidate, அதுக்கப்புறம் வேகன்சி கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் அங்க ஒரு சார்ந்து Aayesha News என்றுமே செயல்படாது. ஒரு பக்கம் சார்ந்து எல்லோருக்கும் நீதி வேண்டும், எல்லோருக்கும் உரிமை வேண்டும் சொல்ற அச்சம் தவிர. ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியை பொறுத்தவரையும் இந்த ஆசிரியர் சமுதாயத்திற்கு ஒரு குடும்பமாக அத்தனை பேருக்குமே இந்த அரசாணைகள், விதிகள், நீதிமன்றத்தோட ஆணைகள் என்ன இருக்கு, நீதிமன்ற உத்தரவுகள் என்ன இருக்கு அப்படின்றத அதை தெளிவுபடுத்துவதற்காகவும் வித் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரா இருக்கிற எவிடன்ஸோடு கொடுக்குற சேனல் தான் அதுல. இந்த லைக்ஸ், சப்ஸ்கிரைபரு, ஷேரு அதெல்லாம் தேவையே இல்லை, அதெல்லாம் ஒரு கவுண்டே கிடையாது. இது லைக்கு, சப்ஸ்கிரைப், ஷேரு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இந்த சேனல் நாளைக்கு கூட டெர்மினேட் ஆகலாம், புதுசா ஒரு சேனலை உருவாக்கிக்கலாம். That's all. But நாம அந்த சேனலை உருவாக்குறோமோ, அதுல லைக்ஸ் நிறைய வருது, சப்ஸ்கிரைபர் நிறைய வருது, கமெண்ட் நிறைய வருது, அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். ஆரம்பத்துல ஒரு செய்தியை கொடுக்கும் போது அந்த செய்தியோ தகவலோ, செய்தி அல்லது தகவல், இது இதன் வழியாக பயன் அடைகிறார்களா, தெரிந்து கொள்கிறார்களா, that's it.
எஜுகேட், கற்பி, டு எஜுகேட் the people, பீப்புளுக்கு எஜுகேட் பண்ணணும். சரி, இந்த லைவ் பார்க்கும்போது ஒரு விஷயம், அப்படியே எந்தெந்த சேனல் எல்லாம் மிக தெல்ல தெளிவான தகவல்களை கொடுக்குதுன்னு அப்படியே லைவ்ல போடுங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல நிறைய சேனல்ஸ் இருக்கும். எஜுகேஷன் ரிலேட்டடா சேனல், டீச்சர்ஸ் எஜுகேஷன் ரிலேட்டடா சேனல்ல எத்தனை சேனல் இருக்கும். இதெல்லாம் சார் இதெல்லாம் ரிலையபிளா இருக்கு, இதெல்லாம் வந்து கேட்குற மாதிரி இருக்கு, சரியா இருக்குன்றது உண்மையாக தகவலை கொடுக்குற சேனல்ஸ் அப்படியே நேம் எல்லாம் போடுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு ஃபேக்காவோ இல்லை பொய்யாகவோ ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுக்குற சேனல்ஸ், அவங்கள வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஃபேக் ஃபேக் யூடியூப், ஃபேக் சேனல்லாம் சொல்றதை விட முரண்பட்டு தராங்க, மாறப்பட்டு தராங்க. இல்லை நீங்க உங்க பாஷையில வச்சுங்க, பொய்யான தகவல் கொடுக்குற சேனல் கூட வச்சுங்க. ஏதோ ஒண்ணு, அதாவது தம்ப்நெயிலும் டைட்டிலும் போட்டு பயங்கரமா வச்சுக்கணும். சரி, இப்போ இந்த இடத்துல வரலாம். டு எஜுகேட் சொல்ற வர்றது, அரசாணைகளும் சட்டங்களும் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சரியாக பின்பற்றப்பட்டிருக்கிறதான்றத நாம முதலே தெரிஞ்சு வச்சுக்கணும். அதன் பிறகு இந்த அழைத்திருக்கிறார்களா, அவர்களுக்கு தெளிவாக கொடுக்குறாங்களா அப்படின்றத கண்டிப்பா ஆராய்ந்தே ஆக வேண்டும். டிஆர்பி கொடுத்துடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளைண்டா நம்ப கூடாது. ஏனென்றால் வள்ளுவன் தான் சொல்லி, எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதை நான் சொல்றேனோ, இவரே சொன்னாலும் அதேதான், இவர் சொன்னாலும் நம்ம ஒரு தடவை போய் ஆராய்ந்து பார்க்கணும்னா அவரே சொல்லியிருக்காரு. அது மாதிரி இப்போ நீங்க போய் பாருங்க, ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு பார்க்கும் பொழுது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் தவறாக தான் இருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏற்புடையதாக இருந்தாலும் ஒரு சதவீதம் தவறாக தான் இருக்கிறது, ஒரு சவ சதவீதம் பிழையாக தான் இருக்கிறது. இதை சொல்வதில் எனக்கு எந்தவித அச்சமும் கிடையாது. ஏனென்றால் இது அத்தனையும் நிரூபிக்கப்பட்டது. ஒரு சரியான தேர்வு அறிவிக்கை வெளியாயிருக்கு அப்படின்னா அப்ப அதுல எந்த விதமான குளறுபடிகளோ எந்த விதமான தடங்களோ இல்லாம இருக்கணும். ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த நோட்டிபிகேஷன் என்ன விதமான சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ளும், என்ன விதமான தடைகள் வரும் என்பதை முன்னறிந்து அதற்கான சரியான செயல்முறைகளை முன்னாடியே செய்து வச்சிருக்கணும். வருமுன் காப்பது சிறந்தது என்பது இது செய்திருந்தால் பிடிடிஆர்பி இவ்வளவு லாங்கா வர வேண்டிய அவசியம் கிடையாது. Still they not getting appointment. பிடிடிஆர்பில CV list வெளியாயிட்டு ஒரு டீச்சர் கூட அப்பாயின்மெண்ட் ஆகாத காரணம் the T R B misconstructed notification. இது வந்து நீதியரசரே ஒரு ஆர்டர் காப்பியில கொடுத்துருக்காங்க. நோட்டிபிகேஷன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும் போது மிஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கீங்க. இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, பிஎட் படித்து கொண்டிருக்கும் முதலாம் ஆண்டு மாணவர்கள், இறுதி ஆண்டு மாணவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் பிஎட் பர்சூயிங், பிஎட் படித்துக் கொண்டிருக்கும் போதே டெட் எழுதலான்ற ஒரு என்சிடி நாம்ஸை தெளிவாக படித்து அதை நோட்டிபிகேஷன் கொடுக்காம அப்போ அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவாலேயே இப்போ ரிவைஸ் ஆயின்னு இருக்கு. அப்ப இதுல வந்து டிஆர்பி குறை சொல்லக்கூடாது, டிஆர்பி சொல்லக்கூடாதுன்னா இங்க தப்பு நடந்திருக்கு, பிழை நடந்திருக்குன்னா சொல்லிதான் ஆகணும். இதை முன்னறிவித்து முன்னாடியே தெரிஞ்சிருந்தா, முன்னாடியே செய்திருந்தால் தான் இழைத்த தவறை முன்னாடி அறிவாண்மையாக இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ந்து படித்து வாழ்வாதாரத்தை நின்று படித்து ஹையஸ்ட் மார்க் எடுத்து மெரிட்ல இருக்கிறவங்களும் சரி, கம்யூனல் ரிசர்வேஷன்ல போனவங்களும் சரி, இன்னும் அந்த ஏக்கமும் அவலமும் காரணம் முழுக்க முழுக்க டிஆர்பியோட அரசாணைகளும் சட்டங்களையும் சரியாக பின்பற்றப்படாமல் வெளியிட்டதோட முக்கியமான ஒரு காரணம் இது. இவரை வச்சுட்டு தான் இதெல்லாம் சொல்ல முடியும். ஒரு தேர்வர் நீதிமன்றத்தை நாடிதான் தன்னுடைய பெயரை வந்து ப்ரொவிஷன்ஸ்ல இடம் பெறுகிறார் என்றால் அப்போ வழக்காடு மன்றத்துக்கு சென்றுதான் வந்து என்ன பண்றாங்க, நீதியை நிலைநாட்ட வேண்டிய நிலையில இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வழக்காடு மன்றம் வரையும் செல்லும் கால தாமதத்தை ஆசிரியர்கள் ஏற்படுத்தக்கூடாது, டிஆர்பி ஏற்படுத்தக்கூடாது என்பதை விட நாம் நம்மை சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கான உரிமையும் நமக்கான இடத்தையும் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சரியாக தெளிவாக தேர்வு முடிவுகள் வெளிவருவதற்கு முன்னாலே இதற்கெல்லாம் தீர்வுகள் காண வேண்டும். தேர்வு எழுதிட்ட பிறகு வழக்காடு மன்றம் செல்வதோ அது வந்து வாய்தா வாங்குவதோ பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேர்வர்களோட வயது அதிகமாயினே இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பிடிடிஆர்பில ஒரு ஆறு கேண்டிடேட் ஐம்பத்தொன்பது வயசை தாண்டிட்டாங்க. ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட் பாருங்க, ஐம்பத்தொன்பது வயசு முடிஞ்சு போச்சு. இப்ப போனா ஒரு வருஷம் தான் சர்வீஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். பன்னெண்டு மாசம் தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல சிட்டி பாபுன்னு ஒரு சார் பேர் இருக்கும், இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ஆறு பேர், நாலு பிளஸ் ஆறு. இதை இவ ஏன் இதை இந்த வீடியோவோட டைட்டிலே இனி வரும் காலங்கள் அரசாணைகள் சட்டங்கள் விதிமுறைகள் ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, ரிசல்ட் வந்துட்ட அப்புறம் சிவி முடிஞ்ச பிறகு கலந்தாய்வு பணி நியமனம் வேணும்னா நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தீர்வு காண வேண்டிய கட்டாயம் இந்திய அரசு சட்டத்தின்படி செய்ய வேண்டியது மிக மிக முக்கியம். சரிங்களா? இதுதான்.